எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆங்கில ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள். அதாவது பத்தாம் வகுப்பில் வந்து தொகுதி இரண்டில் இருக்கக்கூடிய முதல் பாடம் ஆங்கில ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள், அதில் இருக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான கேள்விகள் வந்து இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல் கேள்வி, பாளையக்காரர் முறை யாருடைய ஆட்சி காலத்தில் தமிழகத்தில் அறிமுகம் செய்யப்பட்டது? பாளையக்காரர் முறை யாருடைய ஆட்சி காலத்தில் தமிழகத்தில் அறிமுகம் செய்யப்பட்டது? இதுக்கான சரியான ஆன்சர் என்ன அப்படின்னா விஸ்வநாத நாயக்கர். விஸ்வநாத நாயக்கர். இப்போ பாளையம் அப்படின்னா என்ன அப்படின்னா, பாளையம் என்ற சொல் ஒரு பகுதியையோ ஒரு இராணுவ முகாமையோ அல்லது ஒரு சிற்றரசையோ குறிப்பதாகும். இந்த பாளையக்காரர்கள் அப்படிங்கிறத ஆங்கிலேயர்கள் எப்படி அழைச்சிருக்காங்க அப்படின்னா போலிகார் அப்படின்னு அழைச்சிருக்காங்க. எப்படி அழைச்சிருக்காங்க? போலிகார் அப்படின்னு அழைச்சிருக்காங்க. ஸோ இந்த போலிகார் அப்படிங்கிறத தான் எதை குறிக்குது? பாளையக்காரர்கள். ஸோ இந்த பாளையக்காரர்கள் வந்து முதல்ல எங்கே ஆரம்பிக்காங்க அப்படின்னா வாராங்கலை சார்ந்த பிரதாபருத்ரன், வாராங்கலை சார்ந்த பிரதாப ருத்ரன், வாராங்கலை சார்ந்த பிரதாபருத்ரனின் ஆட்சி காலத்தில் காகதிய அரசில் இப்பாளையக்காரர் முறை நடைமுறைப்படுத்தப்பட்டது. அதுக்கப்புறம் மதுரை நாயக்கரான ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதில் மதுரை நாயக்கரை யார் பதவி வகிக்கிறா அப்படின்னா விஸ்வநாத நாயக்கர். அவங்களுடைய அமைச்சர் அரியநாதருடைய உதவியோடு தான் எதை ஆரம்பிக்கப்படுது அப்படின்னா இந்த பாளையக்காரர் முறை அப்படிங்கிறது அறிமுகப்படுத்தப்படுகிறது. ஸோ அப்போ இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னது? போலிகார் அப்படின்னு யார் அழைத்தா? ஆங்கிலேயர்கள். யார் அழைத்தாங்க அப்படின்னா பாளையக்காரர்கள். ஓகே, அடுத்த கொஸ்டின், ஆரம்பத்தில் இருந்த பாளையங்கள் எண்ணிக்கை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆரம்பத்தில் இருந்த பாளையங்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா எழுபத்தி இரண்டு. ஆரம்பத்தில் பரம்பரை பரம்பரையாக எழுபத்தி ரெண்டு பாளையக்காரர்கள் இருந்திருக்கக்கூடும் அப்படின்னு புக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ எழுபத்தி இரண்டு பாளையங்கள். அதுக்கப்புறம் கீழ்கண்டவற்றில் வேறுபட்டது எது? கீழ்கண்டவற்றில் வேறுபட்டது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சாத்தூர், சேத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம். ஸோ இதில் வேறுபட்டது என்ன அப்படின்னா சேத்தூர். சேத்தூருங்கிறது தான் வேறுபட்டது. ஏன் அப்படின்னா கிழக்கு பாளையங்கள் அப்படிங்கிறது நம்ம எதெல்லாம் அழைக்கிறோம் அப்படின்னா சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி. எதெல்லாம்? சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி. ஸோ மேற்கு பாளையங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா ஊத்துமலை, தலைவன் கோட்டை, நடுவக்குறிச்சி, சிங்கம்பட்டி மற்றும் சேத்தூர். சிங்கம்பட்டி மற்றும் சேத்தூர். இந்த பேரை நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க. கிழக்கு பாளையங்கள், மேற்கு பாளையங்கள்.
ஸோ இந்த பாளையங்கள் அப்படிங்கிறது ரெண்டாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஒன்று கிழக்கு பாளையங்கள், இன்னொன்று மேற்கு பாளையங்கள். கிழக்கு பாளையங்கள் எதெல்லாம் அப்படின்னா சாத்தூர், நாகலாபுரம், எட்டயாபுரம், பாஞ்சாலங்குறிச்சி. மேற்கு பாளையங்கள் ஊத்துமலை, தலைவன்கோட்டை, நடுவக்குறிச்சி, சிங்கம்பட்டி மற்றும் சேத்தூர். ஸோ அடுத்து பாளையக்காரர்கள் புரட்சி எப்போது ஏற்படுத்தப்பட்டது? பாளையக்காரர் புரட்சி எப்போது ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்துலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று வரை. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்துலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று வரை பாளையக்காரர்கள் புரட்சி. ஸோ இந்த பாளையக்காரர் புரட்சி எப்படி ஆரம்பிக்கும் அப்படின்னா, ஆர்காட் நவாப் வந்து கர்நாடக போர்களில் ஈடு ஈடுபடும் போது ஏற்பட்ட செலவினங்களுக்கு வந்து கிழக்கிந்திய கம்பெனியிடமிருந்து என்ன பண்ணியிருக்காங்க, கடன் வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த கடனை திரும்ப செலுத்தக்கூடிய நிலையை கடந்த போது, கடனை கொடுக்க முடியாத சூழ்நிலை வரும்போது தெற்கத்திய பாளையக்காரர்களிடமிருந்து வரி வசூல் செய்யும் அதிகாரம் கிழக்கிந்திய கம்பெனிக்கு வழங்கப்படுது. ஸோ அறுபது தலைமுறையாக நிலத்தின் மீது கொண்டிருந்த உரிமையை முன்வைத்து பல பாளையக்காரர்கள் என்ன பண்ணுறாங்க, கம்பெனி அதிகாரிகளுக்கு வரி செலுத்த மறுக்கிறாங்க. ஸோ இதனுடைய ஆரம்பம் தான் என்னது ஏற்படுது அப்படின்னா இந்த பாளையக்காரர்களுடைய புரட்சி வந்து ஏற்படுது. ஸோ அடுத்த கேள்வி, யாருடைய தலைமையில் மாபூஸ்கான் முதன் முதலில் திருநெல்வேலி சென்றார்? யாருடைய தலைமையில் மாபூஸ்கான் முதல் முதலில் திருநெல்வேலி சென்றார்? ஸோ யாரோட தலைமை அப்படின்னா கர்னல் ஹெரான் தலைமையில். கர்னல் ஹெரான் எப்போ அப்படின்னா மார்ச் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து, மார்ச் மாதம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்துல தான் வந்து என்ன பண்ணார், கர்னல் ஹெரான் தலைமையில் ஒரு கம்பெனி படையை அழைத்துக்கிட்டு மாபூஸ்கான் வந்து திருநெல்வேலியை நோக்கி போகிறாங்க. சரியா? அப்போது அங்கே யாரை நம்ம எதிர்த்து போகிறாங்க அப்படின்னா பூலித்தேவர். பூலித்தேவரை தான் எதிர்த்து இந்த மாபூஸ்கானுடைய படைகள் வந்து போகுது. ஸோ அடுத்து காரணம் கூச்சு. கூச்சு பூலித்தேவர் மைசூர் ஹைதர் அலி மற்றும் பிரிட்டிஷின் ஆதரவினை பெற முயன்றார். காரணம், மராத்தியர்களோடு கடுமையான மோதலில் ஈடுபட்டிருந்ததால் ஹைதர் அலியால் பூலித்தேவருக்கு உதவ முடியாமல் முடியாமல் போனது. ஸோ இதில் எது சரி அப்படின்னா காரணம் சரி, கூச்சு தவறு. பூலித்தேவர் மைசூர் ஹைதர் அலி மற்றும் யார் பிரிட்டிஷின் ஆதரவை பெற முயன்றார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் பிரிட்டிஷ் அப்படிங்கிறது வராது. யாருடைய ஆதரவு அப்படி அப்படின்னா பிரெஞ்சுக்காரரோட ஆதரவை தான் பெறதுக்கு முயல்வார். பிரிட்டிஷ்ங்கிறது ஆங்கிலேயர்கள் தான். ஸோ பிரிட்டிஷ்க்கு பதிலாக பிரெஞ்சுக்காரர்கள் அப்படின்னு கொடுத்துருந்தா இதில் சரி. அடுத்து பூலித்தேவர் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராட பாளையக்காரர் கூட்டமைப்பை ஏற்படுத்தினார். சிவகிரி பாளையம் அதில் இணைந்தது. ஆனால் எட்டயபுரம் மற்றும் பாஞ்சாலங்குறிச்சி அதில் இணையவில்லை. ஸோ இப்போ என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நவாப் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா முகமது அலிகளுக்கு எதிராக மேற்கு பாளையர்களுக்கு ஆதரவளிக்கின்றனர். அவர்களோடு பூலித்தேவர் நெருக்கமான நட்புறவை ஏற்படுத்தி கொண்டார். மேலும் பூலித்தேவர் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராட பாளையக்காரர்கள் கூட்டமைப்பு ஒன்றையும் ஏற்படுத்தினார். சிவகிரி பாளையக்காரர்கள் நீங்களாக பிற மறவர் பாளையங்கள் யாவும் அவரை ஆதரித்தன. சிவகிரி பாளையம் வந்து என்ன பண்ணலை, ஃபஸ்ட்டு ஆதரிக்கலை. அதே மாதிரி எட்டயபுரமும் பாஞ்சாலங்குறிச்சியும் இந்த கூட்டமைப்பில் இணையவில்லை. இது சரிதான். ஆனால் சிவகிரி பாளையம் வந்து எந்த கூட்டமைப்பில் இணையலை அப்படின்னா நம்ம பூலித்தேவர் ஏற்படுத்தின பாளையக்காரர்கள் கூட்டமைப்பு அப்படிங்கிறதுல இணையலை. ஸோ இதில் எது சரி அப்படின்னா ஃபஸ்ட்டு இது மட்டும்தான் சரி. அடுத்து எங்கு நடைபெற்ற போரில் மாபூஸ்கான் படைகள் தோற்கடிக்கப்பட்டது? எங்கு நடைபெற்ற போரில் மாபூஸ்கான் படைகள் தோற்கடி தோற்கடிக்கப்பட்டது அப்படின்னா களக்காடு போர். களக்காடு போரில் மாபூஸ்கான் படைகள் தோற்கடிக்கப்பட்டது. ஸோ இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா ஃபஸ்ட்டு திருநெல்வேலியை நோக்கி வந்து மாபூஸ்கான் வந்து லாஸ் ஆயிடுவார். அதுக்கப்புறம் திரும்ப நவாப் கூடுதல் படைகளை வந்து யாருக்கு கொடுப்பார் அப்படின்னா மாபூஸ்கானுக்கு கொடுக்குறாரு. ஸோ திருநெல்வேலியை நோக்கி செல்லும் படையை பலப்படுத்துகிறார். அதே மாதிரி கம்பெனியின் ஆயிரம் சிப்பாய்களோடு ஆயிரம் சிப்பாய்களோடு மேலும் நவாப்பால் வழங்கப்பட்ட அறநூறுக்கும் மேற்பட்ட படை வீரர்களையும் இந்த மாபூஸ்கான் கையில் வச்சுக்கிட்டாரு. ஆனால் என்ன நடக்கும் அப்படின்னா மாபூஸ்கான் வந்து களக்காடு பகுதிக்கு போகும்போது திருவாங்கூர் திருவிதாங்கூர் மன்னருடைய இரண்டாயிரம் வீரர்கள் யாருக்கு போயிடுவாங்க அப்படின்னா பூலித்தேவர் படைகளோடு சேர்ந்துருவாங்க. இதனால் களக்காடில் நடைபெற்ற போரில் மாபூஸ்கான் படைகள் வந்து என்ன செய்யும் அப்படின்னா தோற்கடிக்கப்படும். ஸோ அப்போ எங்கே அப்படின்னா களக்காடு. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, எது சரி? மாபூஸ்கான் நெற்கட்டும் சேவலில் கோட்டையை முற்றுகை தாக்குதல் இரண்டு மாதங்கள் நீடித்தது. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று மே பதினாறில் பூலித்தேவர் மூன்று முக்கிய கோட்டைகள் கைப்பற்றப்பட்டன. ஸோ இதில் எது சரி அப்படின்னா ரெண்டாவது உள்ளது தான் சரி. ஏன்னா மாபூஸ்கான் வந்து நெற்கட்டும் சேவல் கோட்டையை வந்து தாக்க மாட்டார். யார் தாக்குவா அப்படின்னா யூசுப் கான். ஸோ இந்த பேருனால குழம்பிடக்கூடாது. யூசுப் கான் தான் என்ன பண்ணுவார், யூசுப் கான் தான் நெற்கட்டும் சேவல் கோட்டையை தாக்குவார். எப்போ அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபதில். எதுக்காக வெயிட் பண்ணுவார் அப்படின்னா அந்த ஆங்கிலேயர்கள் வந்து மாராத்தியர்களோட போர் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து வர வேண்டிய அந்த பீரங்கி படைகள் வந்து லேட் ஆகும். அது எப்போ வந்து சேரும் அப்படின்னா செப்டம்பர் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபதில் தான் வந்து சேரும். ஸோ அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவார் அப்படின்னா யூசுப் கான் வந்து நெற்கட்டும் சேவல் அந்த கோட்டையை வந்து முற்றுகையிடுவார். இந்த கோட்டை முற்றுகை எப்போ நடக்கும் அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று மே பதினாறு மூன்று முக்கிய கோட்டைகள். அந்த மூன்று முக்கிய கோட்டைகள் என்னெல்லாம் அப்படின்னா நெற்கட்டும் சேவல், வாசுதேவநல்லூர் மற்றும் பனையூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூணு கோட்டைகளும் என்ன பண்ணுவோம் அப்படின்னா யூசுப் கான் வந்து வின் பண்ணிடுவார். அடுத்து பத்தாவது கேள்வி, கிழக்கிந்திய கம்பெனியின் நாடு பிடிக்கும் ஆசையை எதிர்த்து நின்ற முதல் பாளையக்காரர் யார்? கிழக்கிந்திய கம்பெனியின் நாடு பிடிக்கும் ஆசையை எதிர்த்து நின்ற முதல் பாளையக்காரர் யார் அப்படின்னா பூலித்தேவர். அடுத்து சந்தா சாஹிப்பின் மூன்று முகவர்களோடு நெருங்கிய நட்பினை ஏற்படுத்தி கொண்டவர் யார் அப்படின்னா சந்தா சாஹிப்பின் மூன்று முகவர்களோடும் நெருங்கிய நட்பினை ஏற்படுத்தி கொண்டவர் யார் அப்படின்னா பூலித்தேவர்.
அடுத்து யூசுப் கான் எப்போது தூக்கிலிடப்பட்டார்? யூசுப் கான் எப்போது தூக்கிலிடப்பட்டார்? இதுக்கான சரியான ஆன்சர் என்ன அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு. என்ன நடக்கும் அப்படின்னா இந்த நெற்கட்டும் செவல் அந்த கோட்டையை வின் பண்ணுவார்ல ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொன்று மே பதினாறில். அப்போது அதுக்கப்புறம் இந்த பாளையக்காரர்களுடைய பேச்சுவார்த்தை நட நடத்துறதுக்காக ஒரு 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 டீம் ஒன்று ஃபார்ம் பண்ணுறாரு. ஸோ இந்த விஷயம் ஆங்கிலேயர்களுக்கு தெரிஞ்ச உடனே, பாளையக்காரர்களை ஒன்றுபடுத்த ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்தாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலில் யூசுப் கான் மீது நம்பிக்கை துரோக குற்றம் சுமத்தப்பட்டு யூசுப் கான் என்ன பண்ணிடுவாங்க, தூக்கிலிட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நெற்கட்டும் சேவலை மீண்டும் பூலித்தேவர் கைப்பற்றிய ஆண்டு எப்போ அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு. அதாவது இந்த மாதிரி யூசுப் கான் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலில் என்ன பண்ணியிருந்தாங்க, தூக்கிலிட்டாங்க அப்படிங்கக்கூடிய விஷயம் தெரிஞ்ச உடனே தலைமறைவாக இருந்த பூலித்தேவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா திரும்பவும் அந்த நெற்கட்டும் சேவல் கோட்டையை வந்து என்ன என்ன பண்ணுவார் அப்படின்னா திரும்ப கைப்பற்றுவார். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த பூலித்தேவர் அதுக்கப்புறம் யாரால் தோற்கடிக்கப்படுகிறார் அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழில் கேப்டன் கேம்பல் அப்படிங்கிறவரால் என்ன பண்ணுவார் அப்படின்னா தோற்கடிக்கப்படுவார். அடுத்து ஒண்டி வீரன் யாருடைய படைப்பிரிவில் இருந்தார்? ஒண்டி வீரன் யாருடைய படைப்பிரிவில் இருந்தார் அப்படின்னா பூலித்தேவர். யாருடைய படைப்பிரிவு? பூலித்தேவர். அடுத்து காளையர் கோவில் போர் எப்போது நடைபெற்றது? காளையர் கோவில் போர் எப்போது நடைபெற்றது அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆற்காடு நவாப் லெப்டினன்ட் கர்னல் பான்ஜோர், இந்த பேர் ஞாபகம் வச்சுக்கிடுங்க, கர்னல் பான்ஜோர் தலைமையில் கம்பெனி படை இணைந்து காளையர் கோவில் அரண்மனையை தாக்கினர். அப்போ யார் கொல்லப்படுதாங்க அப்படின்னா முத்து வடுகநாதர். இந்த முத்து வடுகநாதர் யார் அப்படின்னா திரு திரு வேலுநாச்சியார் அவங்களுடைய கணவர். வேலுநாச்சியார் என்ன பண்ணுதாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் தப்பிச் சென்று கோபாலநாயக்கருடைய பாதுகாப்பில் திண்டுக்கல் அருகே விருப்பாட்சியில் எட்டு ஆண்டுகள் வாழ்கின்றார். எட்டு ஆண்டுகள் வாழ்கின்றார். அடுத்து ஹைதர் அலி ஹைதர் அலிக்கு வேலு நாச்சியார் சார்பில் கடிதம் எழுதியது யார்? ஹைதர் அலிக்கு வேலு நாச்சியார் சார்பில் கடிதம் எழுதியது யார் அப்படின்னா தாண்டவராயர். இந்த தாண்டவராயர் யார் அப்படின்னா வேலு நாச்சியார் அவங்களுடைய படை இராணுவ தலைவர். வேலு நாச்சியாரின் சார்பில் ஹைதர் அலிக்கு தாண்டவராயர் தான் என்ன செய்தார், ஒரு கடிதம் எழுதுறாங்க. ஸோ எழுதப்பட்ட மொழி எது அப்படின்னா உருது மொழி. எழுதப்பட்ட மொழி எது? உருது மொழி. வீரபாண்டிய கட்டபொம்மன் கழகம் எப்போ அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் எது சரி அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது வரை. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது வரை. மொத்தம் எத்தனை ஆண்டுகள்?
பத்து ஆண்டுகள். அடுத்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தெட்டாம் ஆண்டு கட்டபொம்மன் நிலுவையில் வைத்திருந்த பகோடாக்கள் எண்ணிக்கை. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தெட்டாம் ஆண்டு கட்டபொம்மன் செலுத்தாமல் நிலுவையில் வைத்திருந்த பகோடாக்களின் எண்ணிக்கை அப்படின்னா மூவாயிரத்தி முந்நூற்றி பத்து, த்ரீ த்ரீ ஒன் ஜீரோ, மூவாயிரத்தி முந்நூற்றி பத்து. அடுத்து ராமநாதபுரத்தில் ஜாக்சனை கட்டபொம்மன் அவர்கள் சந்தித்த ஆண்டு. ராமநாதபுரத்தில் ஜாக்சனை கட்டபொம்மன் அவர்கள் சந்தித்த ஆண்டு எப்போ அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு செப்டம்பர் பத்தொன்பது. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு செப்டம்பர் பத்தொன்பது. அதுக்கு முன்னாடி என்ன நடக்கும் அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு ஆகஸ்ட் பதினெட்டில் ராமநாதபுரத்தில் வந்து தன்னை சந்திக்குமாறு கட்டபொம்மனுக்கு ஆணை பிறப்பித்தார். ஆனால் கட்டபொம்மன் மேற்கொண்ட முயற்சி குற்றாலம், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆகிய இடங்களில் சந்திக்க யார் மறுக்கிறா அப்படின்னா ஜாக்சன். இறுதியாக தான் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி கட்டபொம்மன் வந்து எங்கே வச்சு பார்க்குறாங்க அப்படின்னா ராமநாதபுரத்தில் வந்து ஜாக்சனை வந்து சந்திக்கிறார். ஸோ இப்போ அங்கே என்ன நடக்கு அப்படின்னா மூணு மணி நேரம் வந்து என்ன பண்ணுதாங்க, ஜாக்ஸ் கட்டபொம்மனை வந்து ஜாக்சன் வந்து நிற்க வைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஸோ அதனால் தன்னை சுற்றி ஆபத்து அப்படின்னு தெரிஞ்ச உடனே தன்னுடைய அமைச்சரான சிவசுப்பிரமணியருடைய மூலமாக தப்பி வெளியே போகிறார். உடனடியாக ஊமத்துரையும் அவருடைய ஆட்களும் கோட்டைக்குள் புகுந்து என்ன பண்ணாங்க, கட்டபொம்மனை தப்புவதற்கு உதவு பண் உதவி பண்ணுறாங்க. அதே மாதிரி ராமநாதபுரம் கோட்டை வாசல்ல நடந்த மோதல்ல லெப்டினன்ட் கிளார்க் உட்பட்ட சிலர் கொல்லப்படுகின்றனர். சிவசுப்பிரமணியா சிவசுப்பிரமணியனாரை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கைது செய்து சிறையிலும் அடைச்சிருந்தாங்க. ஸோ இதில் முக்கியமான தகவல் நிறையா இருக்குது. ராமநாதபுரத்தில் தான் ஜாக்சன் என்ன பண்ணுறாரு, கட்டபொம்மனை சந்திக்க வாய்ப்பு கொடுக்குறாரு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு செப்டம்பர் பத்தொன்பது. அடுத்து ஜாக்சன் பதவி நீக்கம் செய்யப்பட்ட பின் புதிய ஆட்சியர் யார் நியமிக்கப்பட்டார்? ஜாக்சன் பதவி நீக்கம் செய்யப்பட்ட பின் புதிய ஆட்சியர் யார் நியமிக்கப்பட்டார் அப்படின்னா S R Lushington S R Lushington. So இப்போ இந்த வில்லியம் பிரவுன், வில்லியம் ஓரம் மற்றும் ஜான் காசாமேசர் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா பாஞ்சாலங்குறிச்சியில் கட்டபொம்மன் வந்து ஆட்சியர் ஜாக்சன் வந்து தன்னை வந்து எவ்வாறெல்லாம் அவமானப்படுத்தினார் அவனமா அவமானப்படுத்தினார் அப்படிங்கக்கூடிய தகவலை வந்து மதராஸ் ஆட்சிக்குழுக்கு வந்து தெரியப்படுத்துகிறார். அதனால் அந்த குழு அந்த குழுவில் இருந்தவங்க தான் யாரெல்லாம் அப்படின்னா வில்லியம் ப்ரோ மற்றும் வில்லியம் ஓரோ மற்றும் will John Casamajor. So அவங்க முன்னாடி ஆஜராகும்படி கட்டபொம்மனை பணித்தது. இதுக்கிடையில் சிவசுப்பிரமணியானரை வந்து என்ன செய்தாங்க அப்படின்னா ஜெயிலிருந்து விடுவிச்சிருந்தாங்க. ஸோ இப்போ கலெக்டர் ஜாக்சனை பணி இடைநீக்கம் செய்து ஆளுநர் எட்வர்ட் கிளைவ் யார் உத்தரவிடுதா அப்படின்னா ஆள் ஆளுநர் எட்வர்ட் கிளைவ் அப்படிங்கிறவர் தான் என்ன செய்தாருன்னா உத்தரவிடுதார். யாரை? ஜாக்சனை பணி நீக்கம் செய்தது. ஸோ அதுக்கு முன்னாடி குழுவின் முன்பு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு டிசம்பர் பதினஞ்சு டிசம்பர் பதினைந்து அன்று கட்டபொம்மன் ஆஜராகி ராமநாதபுரத்தில் நிகழ்ந்த எல்லாத்தையும் சொல்கிறாரு. இந்த கட்டபொம்மன் குற்றவாளி அல்ல அப்படின்னு குழு முடிவு செஞ்சதுக்கப்புறம் ஜாக்சனை நிரந்தர பணி நீக்கம் செய்கிறாங்க. அந்த ஜாக்சன் நிரந்தர பணி நீக்கம் செய்ததுக்கப்புறம் புதிய ஆட்சியாளராக யார் வாரா அப்படின்னா எஸ் ஆர் லூசிங்டன் அப்படிங்கிறவர் நியமிக்கப்படுகிறார். ஸோ அடுத்து திருச்சிராப்பள்ளி அறிக்கை யார் தயாரித்தனர்? திருச்சிராப்பள்ளி அறிக்கை யார் தயாரித்தனர் அப்படின்னா மருது பாண்டியர்கள். யார் தயாரித்தனர்? மருது பாண்டியர்கள். கட்டபொம்மனை சரணடைய சொல்லி தூது சென்றவர் யார் அப்படின்னா ராமலிங்கர். கட்டபொம்மனை சரணடைய சொல்லி தூது சென்றவர் யார் அப்படின்னா ராமலிங்கர். என்ன நடக்கும் அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மே ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மேலே மதராஸில் இருந்த வெல்லஸ்லி பிரபு வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா திருச்சி, தஞ்சாவூர், மதுரை ஆகிய பகுதியில் இருக்கக்கூடிய படைகள் எல்லாத்தையும் எங்கே கொண்டு போக சொல்லுதார் அப்படின்னா திருநெல்வேலி. ஸோ அந்த படைகளுக்கு தலைவர் யார் அப்படின்னா பானர்மேன். அவர் தலைமையில் திருவிதாங்கூர் படைகளும் என்ன செய்தோம் அப்படின்னா பிரிட்டிஷோட சேர்ந்துரும். கட்டபொம்மனை சரணடைய கோரி நிபந்தனை ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது செப்டம்பர் ஒன்று வந்து கொடுக்குறாங்க, வந்து நீங்கள் சரணடையும் அப்படின்னு சொல்லி. ஆனால் கட்டபொம்மன் அதுக்கு பிடி கொடுக்காததுனால பானர்மேன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா கோட்டையை தாக்குறாரு. ஸோ பானர்மேன் செப்டம்பர் அஞ்சு முழு படைகளையும் பாஞ்சாலங்குறிச்சியில் கொண்டு வந்து நிறுத்துறாரு. ஸோ அதை அந்த கோட்டையில் இருக்கக்கூடிய அனைத்து தொடர்புகளையும் என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா துண்டிக்கிறார். ஸோ பானர்மன் ராமலிங்கர் அப்படிங்கிற ஒரு தூது அனுப்பி கட்டபொம்மனை சரணடையுமாறு கேட்டுக்கிறார். ராமனா ராமலிங்கர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா கட்டபொம்மன் அந்த கோட்டையில் இருக்கக்கூடிய எல்லா ரகசியங்களையும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா சேகரிக்கிறார். இந்த சேகரித்து தான் அடுத்து ஒரு போர் நடக்கு. அது என்ன அப்படிங்கிறத அடுத்த கேள்வியில் பார்ப்போம். ஸோ என்ன நடக்கு அப்படின்னா சிவசுப்பிரமணியனார் கைது செய்யப்பட்ட இடம். சிவசுப்பிரமணியனார் கைது செய்யப்பட்ட இடம் அப்படின்னா எது அப்படின்னா கள்ளர்பட்டி. ஸோ இந்த கள்ளர்பட்டியில் தான் என்ன நடக்கு அப்படின்னா இந்த ராமலிங்கர் சேகரித்து கொடுத்தார்ல அவ்வளோ டீட்டெயிலையும் வச்சு கள்ளர்பட்டியில் தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு மோதல் உருவாக்குறாங்க. ஸோ அடுத்து முக்கியமாக நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து tnpsc group ஃபோரில் வந்து இந்த கேள்வி கேட்டிருந்தாங்க. இந்த பக்கம் வந்து என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அந்த முக்கியமான தலைவர்கள், அந்த பக்கம் வந்து து முக்கியமான மன்னர்கள், முக்கியமான தலைவர்கள், அந்த பக்கம் தூக்கிலிடப்பட்ட இடம். ஸோ இதில் நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நபர்கள், அடுத்து அவங்க தூக்கிலிடப்பட்ட இடம், ஆண்டு. ஸோ ஃபஸ்ட்டு சிவசுப்பிரமணியனார் எங்கே தூக்கிலிடுதாங்க அப்படின்னா நாகலாபுரம், செப்டம்பர் பதிமூணு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. அடுத்து கட்டபொம்மன் கயத்தார் கோட்டையில் அக்டோபர் பதினாறு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அக்டோபர் பதினாறு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. அடுத்து மருது சகோதரர்கள் எந்த கோட்டையில் அப்படின்னா திருப்பத்தூர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று அக்டோபர் இருபத்தி நாலு ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று அக்டோபர் இருபத்தி நாலு.
அடுத்து ஊமத்துரை மற்றும் செவத்தையா ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று நவம்பர் பதினாறு, ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று நவம்பர் பதினாறு. ஸோ எங்கே அப்படின்னா பாஞ்சாலங்குறிச்சியில் அவங்களுடைய தலை துண்டிக்கப்படுகிறது. அடுத்து தீரன் சின்னமலை சங்ககிரி கோட்டை ஜூலை ஆயிரத்தி எண்ணூற்றி ஐந்து, ஜூலை முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி ஐந்து, ஜூலை முப்பத்தொன்று ஆயிரத்தி எண்ணூற்றி ஐந்து. சிவசுப்பிரமணியனார் எங்கே தூக்கிலிடப்படுதாங்க அப்படின்னா நாகலாபுரம் செப்டம்பர் பதிமூணு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. கட்டபொம்மன் கயத்தாறு கோட்டை அக்டோபர் பதினாறு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. மருது சகோதரர்கள் திருப்பத்தூர் கோட்டை ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று அக்டோபர் இருபத்தி நாலு. அதே மாதிரி ஊமத்துரை மற்றும் செவத்தையா வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று நவம்பர் பதினாறு. தீரன் சின்னமலை சங்ககிரி கோட்டை ஜூலை முப்பத்தொன்று ஆயிரத்தி எண்ணூற்றி ஐந்து. அடுத்து சின்ன மருது மற்றும் பெ பெரிய மருது யாருடைய படைத்தளபதிகள்? சின்ன மருது மற்றும் பெரிய மருது யாருடைய படைத்தளபதிகள் அப்படின்னா முத்து வடுகநாதர். மருது சகோதரர்களுடைய காலம் எது? மருது சகோதரர்களின் காலம் எது அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூறுலேருந்து எண்ணூற்றி ஒன்று. அடுத்து கட்டபொம்மன் கழகம் முடிந்த பின் மீண்டும் வெடித்த கழகம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? கட்டபொம்மன் கழகம் முடிந்த பின்பு மீண்டும் வெடித்த கழகம் எவ்வாறு அழைக்கப்படுது அப்படின்னா இரண்டாவது பாளையக்காரர் போர். இரண்டாவது பாளையக்காரர் போர். திருச்சிராப்பள்ளி அறிக்கை எப்போது வெளியிடப்பட்டது? திருச்சிராப்பள்ளி அறிவிக்கை எப்போது வெளியிடப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று ஜூன். ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று ஜூன். ஸோ இந்த திருச்சிராப்பள்ளி அறிக்கையை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா திருச்சிராப்பள்ளி அறிக்கையை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா திருச்சியில் அமையப்பெற்ற நவாப்பின் கோட்டை முன் சுவரிலும் ஸ்ரீரங்கம் கோவிலின் சுற்று சுவரிலும் ஒட்டப்படுது. ஸோ அதுக்கு அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னா சின்ன மருது ஏறத்தாழ இருபதாயிரம் ஆட்களை ஆங்கிலேயர்களுக்கு எதிராக திரட்டுறாரு. எத்தனை ஆட்கள்? இருபதாயிரம் ஆட்கள். ஸோ அடுத்து தென்னிந்திய புரட்சி என அழைக்கப்பட்டது எது? தென்னிந்திய புரட்சி என அழைக்கப்படுது மருது சகோதரர்களுடைய கழகம். மருது சகோதரர்களுடைய கழகம் தான் என்ன அழைக்கப்படுது அப்படின்னா தென்னிந்தியர்களின் புரட்சி, ஐ மீன் தென்னிந்திய புரட்சி. கர்நாடக உடன்படிக்கை எப்போ ஏற்படுது? கர்நாடக உடன்படிக்கை எப்போது ஏற்படுத்தப்படுது அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று ஜூலை முப்பத்தொன்று. ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று ஜூலை முப்பத்தொன்று. ஸோ இதோட முப்பது கேள்விகள் பார்த்துருக்கோம். இதுக்கு அடுத்து வரக்கூடிய வீடியோவில் இதில் இருக்கக்கூடிய மீதி கேள்விகளை நம்ம பார்க்கலாம். இந்த நம்ம சேனலை இப்போ தான் முத முத பார்க்கிங்க அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதில் எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் மீண்டும் ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.